வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் கவிதா ஓம்குமார். அதாவது இன்னைக்கான டாபிக் என்ன பார்க்க இருக்கிறோம்னா, சனி பகவானை பற்றின டாபிக். இப்போ நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஏழரை சனினா என்ன, ஜென்ம சனினா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை தொடர்ந்து நிறைய பேர் என்கிட்ட அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பெரிய விளக்கமாக கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இதை வந்து அது ரிலேட்டடான ஒரு வீடியோவாக இதை பண்ணியிருக்கேன். சரி, முதல்ல வந்து என்னுடைய அந்த பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதில் அந்த ஜென்ம சனினா என்னங்கிற விளக்கத்தை ஒரு ஷார்ட்டாக திரும்ப நான் சொல்லிடுறேன். இப்போ நம்மளுடைய ஜென்ம ரா ராசிக்கு உதாரணத்துக்கு ஒருத்தர் மேஷ ராசியில் பிறந்திருக்காருன்னா, மேஷத்திற்கு பன்னெண்டாம் வீடான மீனத்திலையும் மேஷத்திலையும் மேஷத்திற்கு ரெண்டாம் வீடான ரிஷபத்திலையும் சனி பகவான் சஞ்சரிக்கும் அந்த காலகட்டமே நம்மளுடைய அந்த ஏழரை சனி பீரியடுன்னு சொல்லி சொல்லலாம். மேஷ ராசிக்கு இப்போ வந்து ஏழரை ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு, சரிங்களா? இப்போ இதுதான் வந்து ஓ நம்ம ராசி எங்க இருக்கோ அதை வச்சு நம்ம சனி பகவான் கோச்சாரத்துல எங்க போறாருங்கிறத பார்த்துட்டு இதை முடிவு பண்ணணும். சரி, ஏழரை ஏழரை நாட் ஏழரை சனி பகவான் இருக்கிறப்போ என்னென்ன மாதிரியான சிரமங்கள் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, நம்ம ஜென்ம ராசிக்கு பன்னெண்டுல சனி பகவான் இருக்கிறப்போ, இப்போ வந்து மேஷத்திற்கு பன்னெண்டுல இருக்கிறார். அப்போ வந்து அவங்களுக்கு மேஷ ராசிக்காரவங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா விரயங்களை கொடுப்பாங்க, அலைச்சலை கொடுப்பாங்க, சரிங்களா? தூக்கத்துல தடை பிரச்சனையை கொடுப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். மேஷ ராசியிலே சனி பகவான் சஞ்சாரிக்கும் அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, நமக்கு தோற்றத்துல பிரச்சனையை கொடுப்பாங்க, ஏதோ ஒரு தோற்றம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை கொடுப்பாங்க, குணநலத்துல பாதிப்பு கொடுப்பாங்க, புகழ்ல பாதிப்பு கொடுப்பாங்க. இப்ப இப்ப மேஷ ராசிக்கு ரெண்டாம் வீடான ரிஷபத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் அந்த காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, நமக்கு வந்து அந்த சமயத்துல வருமானத்துல தடையை கொடுப்பாங்க. வருமானம் அதிகமா வர முடியாத அளவுக்கு சுச்சுவேஷன்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் தான் தடைகளா நமக்கு வரும். குடும்பத்துல ஏதோ ஒரு குழப்பங்கள் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். சரி, இதெல்லாம் எல்லாரும் பயப்படணுமாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. எல்லாருமே பயப்பட வேண்டாம், சரிங்களா? இது யார் யார் பயப்பட வேண்டாம்னா, மோஸ்ட்லி நிறைய பேர் இதுக்கு பயப்பட வேண்டாம், அதான் உண்மை. ஏன்னா உங்களுக்கு சனி பகவானோட தசையோ புக்தியோ போனா மட்டுமே நீங்க பயப்படணும், சரிங்களா? ஆஹ் ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஆஹ் தசையோ புக்தியோ இப்போ போகலை, ஆனா சனி பகவான் உங்க ஜாதகத்துல கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு, பகை வீட்டில் இருக்கிறாரு, பகைவர்களோட சேர்ந்து இருக்கிறாரு, அப்போ வந்து கொஞ்சம் ஒரு பாதிப்பு இருக்கும், அவங்களாம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். பட் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதுல இருக்கிறாரு, நல்ல ஸ்தான பலத்துல இருக்கிறாரு. இப்போ தசை புக்தி போனா கூட நல்ல நட்பு வீட்டில் இருக்கிறாரு, குருவோட பார்வையில இருக்கிறாரு, நல்ல இடத்துல அவர் இருக்கிறாருங்கிறப்போ உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு வராது, சரிங்களா? சில பேருக்கு அந்த ஏழரை சனி நடக்கிறப்போ அவங்களுக்கு நிறைய நல்லது கூட நடக்கும். அது காரணம் அந்த சனி பகவான் சுபரோட தொடர்புல, சுபரோட பார்வையில அந்த மாதிரிலாம் இருப்பார். அவங்களுக்கு வந்து சில நன்மைகளே கொடுத்துட்டு போவாங்க. மேலும் நீங்க நேர்மையா இருக்கிறீங்க, உண்மையா இருக்கிறீங்க, அப்படின்னா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழ்கிறோம்னா கண்டிப்பாக அவர் உதவி மட்டுமே பண்ணுவார் நமக்கு. சரிங்களா? அதனால பயப்பட வேண்டாம். அடுத்தபடியாக இப்போ வந்து அடுத்த நிலைப்பாடு, அதாவது பஞ்சம சனி அப்படின்னா என்ன, அதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். அதாவது நம்மளோட ஜென்ம ராசிக்கு நான்காம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் அந்த காலகட்டங்களில் நம்ம அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான்காம் வீடுனா தாயார், வீடு, மனை, வாகனம், அப்புறம் வந்து நம்மளுடைய கம்ஃபோர்ட், சுகஸ்தானம் அது. அப்போது அதில் எல்லாத்துலேயும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அம்மாவுக்கு அந்த சமயத்தில் உடல் நலத்தில் குறைபாடு வரலாம், வீடு, மனை, வாகனம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம், நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்க முடியாத மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரலாம். எகெயின் இது எல்லாரும் பயப்பட வேண்டாம். நம்ம ஜாதகத்தில் அந்த சனியோடைய தசையோ புக்தியோ போனால் மட்டுமே, ப்ளஸ் சனி பகவான் ஜாதகத்தில் வீக்காக இருந்தால் மட்டும் தான் அவங்க பயப்படணும், மற்றபடிக்க ஒன்றும் அவசியம் இல்லை. அதை தாண்டி அப்படிலாம் இருந்தால் கூட என்ன பண்ணலாம்ங்கிற பரிகாரத்தை கடைசியில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்படிலாம் இருக்குதுங்க, எனக்கு சனி பகவான் வீக்காக தான் இருக்கிறாங்க, சனி ப சனி தசா சனி புக்தி தாங்க போகுதுன்னு சொல்கிறீங்கன்னா என்ன பரிகாரம் பண்ணலாங்கிறத எண்டில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாமே பாருங்கள், எண்டில் நான் பரிகாரம் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தபடியாக பஞ்சம சனி அப்படின்னா என்னன்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பஞ்சம சனினா நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் அந்த காலகட்டம் வந்து பஞ்சம சனி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா, குழந்தைகள் மூலமாக, ஐந்துங்கிறது குழந்தைகள், அந்த குழந்தைங்க மூலமாக, அதுவும் குறிப்பாக முதல் குழந்தை மூலமாக பிரச்சனைகள் வர்றதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறைபாடோ இல்லாட்டினா அவங்களோட ஒரு கருத்து வேறுபாடோ நமக்கு வரதற்கான வாய்ப்பு உண்டு. இதுலலாம் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக ஐந்துங்கிறது குலதெய்வ அருள். அந்த குலதெய்வ அருளில் ஏதோ தடை வர்றதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து பஞ்சம சனி காலகட்டங்களில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயம். அதாவது கோச்சாரத்தில் நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் அந்த காலகட்டம். சரிங்களா? அடுத்தபடியாக இப்போ உங்கள் கோச்சாரத்தில் ஜென்ம ராசிக்கு ஏழாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் அந்த காலகட்டம் கண்ட சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அர்த்தம அர்த்தம சனின்னு சொல்லுவாங்க அதை. இப்போ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, ஏழுனா கணவன் மனைவி, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் அப்படிங்கிற நிலைப்பாடை குறிக்கும். நண்பர்களை குறிக்கும் ஏழுங்கிறது. அப்புறம் கூட்டு தொழிலை குறிக்கும். அப்போது மனைவியோட கருத்து வேறுபாடு, கணவரோட கருத்து வேறுபாடு, கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வருது, நண்பர்களோட கருத்து வேறுபாடு வருது, இதெல்லாமே அதோடைய பாதிப்புகளாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். நான் முன்னம் சொன்ன அந்த கண்டிஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்க பயப்படணும். அப்பையும் கூட அதையும் தாண்டி சில பரிகாரங்கள் சொல்கிறேன், அது எண்டில் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. சரிங்க. அடுத்தபடியாக ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிற நிலைப்பாடை பார்த்துட்டோம். அடுத்து எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எட்டாம் வீடு அப்படிங்கிறப்போ நம்ம ஜென்ம ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து விபத்துக்கள், அவமானம், க அதாவது தீர்க்க முடியாத தீராத ஏதோ பிரச்சனை வர்றது, இந்த நிலைப்பாடெல்லாம் வரும். அப்போது அந்த சமயம் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. உதாரணத்துக்கு இப்போ வந்து சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில், கோச்சாரத்தில் மீனத்தில் இருக்கிறார். அப்போது சிம்ம ராசிக்காரர்கள், சிம்மத்தில் உங்கள் சந்திரன் இருந்தால் அவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு சனி தசையோ சனி புக்தியோ நடந்தால் தான் இதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இல்லாட்டினா ரொம்ப கவலைப்பட வேண்டாம். இல்லை சனி பகவான் ஜாதகத்தில் கொஞ்சம் வீக்காக இருந்தால் மட்டுமே இந்த பிரச்சனைகளோட தாக்கம் அதிகமாக இருக்கும். மற்றபடி மற்றவங்க எல்லாரும் கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. மேலும் நீங்கள் கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறீங்க, உண்மையாக இருக்கிறீங்க, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்ல வேண்டிய அந்த பரிகாரங்களை சொல்கிறேன். இப்போ அந்த பரிகாரங்கள் பொதுவாகவே இந்த மாதிரி நிலைப்பாடெலாம் இருக்குதுங்க, என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறந்தது கோவில் பரிகாரம்னு வரப்போ. அதே சமயம் சனி பகவானை வழிபாடு பண்ணுறது, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் நல்லதுங்க. அடுத்தபடியாக ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணணும். அதே போல் அதே போல் கீழ்நிலை ஊழியர்கள், நமக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பண உதவியோ பொருள் உதவியோ இல்லை வந்து உணவு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நல்லது. அவங்க குழந்தைங்களை படிப்புக்கு உதவி பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். அவங்களுக்கு ம முதல்ல மரியாதை கொடுக்கணும். அவங்க நமக்கு கீழே ஒர்க் பண்ணுறாங்கன்னு அவங்களை இல்ட்ரீட் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்போ அவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்கறது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை உங்களுக்கு குறைக்கும், சரிங்களா? மேலும் முக்கியமாக நேர்மையாக இருக்கணும், உண்மையை பேசணும், மற்றவங்களை பாதிக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டங்களில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய அனுகிரகம் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். அதனால இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவரும் இதை ஃபாலோ பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள நிறைய தகவல்களை, ஜோதிட ரீதியான தகவல்கள், யோகா ரீதியான தகவல்கள் எல்லாமே இந்த சேனலில் நான் பதிவு பண்ண இருக்கிறேன். முக்கியமான பயனுள்ள தகவல்கள் வர இருக்கு. மிக்க நன்றி. உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருந்ததுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் முழுமையாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்த்து சொல்லப்படும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். பிரபஞ்சத்திற்கு நன்றி.